அனைவருக்கும் வணக்கம். ராமாயணம் இந்திய வரலாற்றில் மட்டுமின்றி உலக இலக்கியத்திலும் நீங்கா இடம் பிடித்த ஒரு காவியம். அறம், வீரம், தியாகம் என பல உன்னதமான குணங்களை நமக்கு போதிக்கும் இந்த காவியத்தில் ஒரு பாத்திரம் நம்மை எப்போதுமே சிந்திக்க வைக்கும். அவன்தான் லங்கேஸ்வரன் என்னும் ராவணன். ராவணனுக்கு மற்றொரு பெயரும் உண்டு, தசகண்டன் என்பது அந்த பெயர். இன்றும் ராவணன் என்றதுமே நம் மனதில் பல கேள்விகள் எழுகின்றன. அவன் ஒரு மாபெரும் சிவபக்தன், அறிஞன், வீரன். ஆனாலும் அவன் ஏன் SEEDHAI யை கடத்தினான்? கடவுளாக போற்றப்படும் ராமர் கடலில் சேது பாலத்தை கட்ட வேண்டிய அவசியம்தான் என்ன? ஆகாயத்தில் பறக்கும் சக்தி கொண்ட அனுமன் இருந்தும் ராமர் ஏன் பாலத்தை தேர்ந்தெடுத்தார்? ராவணனுக்கு உருவங்களை மாற்றும் சக்தியும் அளப்பரிய மந்திர சக்திகளும் எப்படி கிடைத்தன? SEEDHAI யை கடத்திய ராவணன் அவளை கற்பழிக்க முயற்சி செய்தானா? அல்லது அவனது நோக்கம்தான் என்ன? இந்த அத்தனை கேள்விகளுக்கும் விடைகள் ராமாயணத்தின் ஆழத்தில் புதைந்து கிடக்கின்றன. ராவணன் என்ற பாத்திரத்தின் பல பரிணாமங்களை, அவனது பிறப்பு முதல் இறப்பு வரை, அவனது சாதனைகள் முதல் தவறுகள் வரை இந்த வீடியோவில் நாம் விரிவாக அலசப்போகிறோம். ராவணன் ஒரு வெறும் வில்லன்தானா அல்லது அவன் ஒரு துயரமான கதாநாயகனா? வாருங்கள், ராவணன் குறித்த சில அறியப்படாத பக்கங்களை தேடி ஒரு பயணத்தை மேற்கொள்வோம். ராவணன் பத்து தலைகளுடன் சித்தரிக்கப்பட்டாலும் அது அவனது பத்து கலைகளில் அல்லது பத்து துறைகளில் இருந்த ஆழ்ந்த அறிவையும் திறமையையும் குறிக்கிறது என்ற கருத்து மிகவும் நம்பக்கூடியதாக இருக்கிறது. அது மிகவும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு விளக்கமும் கூட. வெறும் பத்து தலைகள் என்பது வெறும் உருவகமாக இல்லாமல் அவனது பன்முக ஆளுமையின் குறியீடாகவே இன்றளவும் பார்க்கப்படுகிறது. ராவணன் பல்வேறு கலைகள் மற்றும் அறிவியல்களில் தேர்ச்சி பெற்றிருந்தான் என்பதற்கு ராமாயணம் மற்றும் பிற புராணங்களில் ஏராளமான சான்றுகள் உள்ளன. அந்த பத்து கலைகள் என்னவென்று பார்த்தால், ஒன்று, வேதங்கள் மற்றும் சாஸ்திரங்களில் தேர்ச்சி பெற்றிருந்தான். இரண்டு, ஜோதிடத்துறையில் மிகவும் சிறந்து விளங்கினான். மூன்று, இசை மற்றும் நடனத்தில் சிறந்து விளங்கினான். நான்கு, மந்திரங்கள் மற்றும் தந்திரங்களில் தேர்ச்சி பெற்றிருந்தான். ஐந்தாவதாக மருத்துவத்துறையிலும் ராவணன் தேர்ச்சி பெற்றிருந்தான். ஆறு, அரசியல் மற்றும் ஆட்சி கலை ஆகியவற்றில் தேர்ந்தவனாக இருந்தான்.
ஏழாவதாக போர்க்கலைகள் மற்றும் ஆயுதங்களை பயன்படுத்துவதில் வல்லவனாக இருந்தான். எட்டாவதாக சமஸ்கிருத புலமை மற்றும் மந்திரங்கள் வாசிப்பதில் அவன் தேர்ச்சி பெற்றிருந்தான். ஒன்பதாவதாக உருவ மாற்றம் செய்வதில் அவன் தேர்ச்சி பெற்றவனாக இருந்தான். பத்தாவதாக கட்டடக்கலை மற்றும் பொறியியல் ஆகிய துறைகளில். ஆகவே இந்த பத்து துறைகளில் ராவணன் சிறந்து விளங்கினான் என்பது அனைவரும் அறிந்ததாக சொல்லப்படுகிறது. ஆக ராவணன் வெறும் பத்து தலை அரக்கன் அல்ல. அவன் பத்து கலைகளில், பத்து குணங்களில் அல்லது பத்து பரிணாமங்களில் சிறந்து விளங்கிய ஒரு மகா புத்திசாலி. அவனது இந்த பன்முக திறமையே அவனது ஆளுமைக்கு மேலும் வலிமை சேர்த்தது என்று சொல்லலாம். அவனது அகந்தையும் அதர்மமும் இல்லாவிட்டால் அவன் ஒரு மகத்தான மனிதனாகவே உலக வரலாற்றில் போற்றப்பட்டிருப்பான். இதுவே ராவணன் என்ற பாத்திரத்தை இன்றும் ஆழ்ந்த ஆய்வுக்கு உட்படுத்தும் ஒரு சுவாரஸ்யமான காரணம் என்று கூட சொல்லலாம். இறுதியாக ராவணன் என்ற மகத்தான பாத்திரத்தை பற்றி நாம் ஆராய்ந்தோம். அவனது செயல் ஒவ்வொன்றின் பின்னாலும் இருந்த காரணங்களையும் ராமாயணத்தின் ஆழமான தத்துவங்களையும் புரிந்து கொண்டோம். ராவணன் SEEDHAI யை கடத்தியதற்கான முதன்மை காரணம் தன் தங்கை சூர்பனகைக்கு ஏற்பட்ட அவமானம் மற்றும் அதன் மீது அவன் கொண்டிருந்த அளவற்ற பாசமே என்பதை தெளிவாக கண்டோம். சூர்பனகையின் மூக்கை லட்சுமணன் அறுத்ததால் ஏற்பட்ட கோபமே ராவணன் இந்த முடிவுக்கு வித்திட்டது என்று சொல்லலாம். ராமர் ஏன் கடலில் சேது பாலம் கட்டினார் என்ற கேள்விக்கான விடை அவர் ஒரு மனிதனாக அவதரித்த காரணம்தான் அதற்கு. விஷ்ணுவின் அவதாரமாக இருந்தாலும் ராமர் மானிட ரூபத்தில் தர்மத்தை நிலைநாட்டவே அவதரித்தார். ஒரு மனிதனாக அவரால் பறந்து செல்ல இயலாது. அத்துடன் அவரது மாபெரும் வானர சேனையை இலங்கைக்கு அழைத்துச் செல்ல ஒரு பலமான பாதை அவசியமாக இருந்தது. அனுமன் தனி ஒருவனாக பறந்து சென்றாலும் ஒரு பெரும் படையை இவ்வாறு அவனால் நகர்த்த முடியாது. அனுமன் தனியாக சென்றபோது இலங்கையில் பல அழிவுகளை ஏற்படுத்தினார் என்பதும் உண்மைதான். அவரது வாலில் வைக்கப்பட்ட நெருப்பால் இலங்கை நகரம் முழுவதும் தீக்கிரையானது. இது ராவணனின் வலிமையை ராமருக்கு உணர்த்தியதுடன் ராமர் ஒரு முழுமையான போருக்கு தயாராக வேண்டியதன் அவசியத்தையும் உணர்த்தியது. ராவணன் பாலம் இல்லாமல் எப்படி SEEDHAI யை கடத்தினான் என்ற கேள்விக்கான விடை அவனிடம் இருந்த அபூர்வமான புஷ்பக விமானமாகும். தேவலோக சிற்பியான பிரம்மாவால் உருவாக்கப்பட்ட அந்த விமானத்தை வைத்துதான் ராவணன் SEEDHAI யை கடத்தினான். நினைத்த இடத்திற்கு செல்லும் சக்தி கொண்ட அந்த விமானத்தின் மூலமாகவே ராவணன் இயங்கினான். ராமாயணத்தில் SEEDHAI யை ராவணன் கற்பழிக்க முயற்சி செய்தாரா என்ற கேள்விக்கு இல்லை என்பதே பதில்.
ராவணன் ஒரு மாபெரும் அறிஞன், தர்மத்தை அறிந்தவன். SEEDHAI யின் சம்மதம் இல்லாமல் அவளை தீண்டவே மாட்டான் என்று சபதம் எடுத்திருந்தான். இது அவனது கட்டுப்பாட்டையும் நியாயத்தின் மீது அவனுக்கு இருந்த மதிப்பையும் காட்டுகிறது. இருப்பினும் அவளை அசோகவனத்தில் வைத்து தொடர்ந்து அச்சுறுத்தி மணம் முடிக்க வற்புறுத்தியது அவனது பிடிவாத குணத்தையும் ஆணவத்தையும் வெளிப்படுத்தியது. அதோடு மட்டுமல்லாமல் ராவணன் ஒரு பெரும் வில்லன் அல்ல, அவன் ஒரு சிக்கலான பல அடுக்குகளை கொண்ட பாத்திரம். அசாத்திய பலமும் அறிவும் சிவபக்தியும் கொண்ட அவன் தனது அகந்தையாலும் ஒரு பெண்ணின் மீது கொண்ட பகையாலும் அழிவை தேடிக்கொண்டான். அவனது இந்த வீழ்ச்சி தர்மம் எப்போதுமே அதர்மத்தின் மீது வெல்லும் என்பதை இன்றும் நமக்கு எடுத்துரைக்கிறது. ராவணனின் கதை ஒவ்வொரு மனிதனும் தனது அகந்தையை வென்று தர்மத்தின் பாதையில் நடக்க வேண்டும் என்பதற்கான ஒரு நித்திய பாடமாகும். நண்பர்களே, இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்களுக்கு பிடித்திருக்கும் பட்சத்தில் உங்களது நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.